Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தில் இரண்டாம் ஆண்டு தொடக்க நிகழ்ச்சியில் பீகார்லேருந்து பிரசாந்த் கிஷோர் வந்து கலந்துக்கிட்டார். அவர் மேடை ஏற்றுனாங்க, மேடையில் அவரும் பேசினார். தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் நான் தமிழில் பேசுவேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அதெல்லாம் சொன்ன கையோட தமிழ் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி அளித்திருக்கிறாரு. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கட்சியோட நிலைப்பாட்டை பிரசாந்த் கிஷோர் பேசுவதற்கு விஜய் முழு சம்மதம் தெரிவித்தாரா, அவருடைய சம்மதத்தை பெற்று கொடுத்தாரா கொடுக்கவில்லையா என்பது தெரியாது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாட்டை பிரசாந்த் கிஷோர் அறிவித்திருக்கிறார். ஆனால் அந்த பேட்டியோட இறுதியில் வந்து தனித்து தான் போட்டியிடுமான்ற அந்த ஒரு கன்க்ளூஷனும் இல்லாமல் ஒரு குழப்பமும் இருக்குது. தமிழக வெற்றி கழகம் உண்மையிலேயே தனித்து போட்டியிட போதா இல்லை கூட்டணியோடு தான் போட்டியிட போதா?
தமிழக வெற்றி கழகம் குறித்து இதுவரை அந்த நிர்வாகிகள் யாராவது ஒரு வெளிப்படைத்தன்மையோடு பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார்களா சொல்லுங்கள். யாரோ ஒரு நிர்வாகியாச்சும், கொள்கை பொறுப்பு செயலாளராகட்டும் அல்லது பொதுச் செயலாளராகட்டும், யாராவது ஒருவர் ஒரு வெளிப்படையாக ஒரு முன்னணி நாளிதழ் இல்லை முன்னணி டிவி ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்துருக்காங்களா? யாருமே இல்லை.
என்ன விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்கிறதோடு சரி.
விவாத நிகழ்ச்சியோட சரி, பேட்டின்னு கிடையாது.
ஆமாம்,
அப்போது ஒரு தனி பேட்டி என்று பிரசாந்த் கிஷோர் தமிழக வெற்றி கழகத்துக்காக பேசுகிறாருன்னா என்ன அர்த்தம்? அந்த ரைட்ஸ் யார் கொடுத்தது? சரி, ரைட்ஸ் கொடுத்ததே கிளைம் வச்சுப்போம் நம்ம. சரி, விஜய் வந்து பேசுங்கன்னு சொல்கிறார். ஏன்னா மேடையில் இடது பக்கம் சேரை போட்டு உட்கார வச்சிட்டார். சரி, அந்த ஒரு உச்சபட்ச அனுமதியை விஜய் வழங்கியிருந்தால் நீங்கள் பேசுனீங்கன்னு வச்சுப்போம். ஏதாவது அர்த்தம் இருக்கு? அந்த பேட்டியை தமிழ்லேயே வந்திருக்கு, டிவியில் பேட்டி எடுத்த பிறகு அது பிரிண்ட் மீடியாவில் கொண்டு வந்திருக்காங்க. ஏதாவது அர்த்தம் இருக்கா? அதில் முதல்ல சொல்கிறாரு, விஜயுடன் உங்களுக்கு எப்போது தொடர்பு என்று செய்தியாளர் கேட்கிறார். எனக்கு ஐந்து வருடமாக தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறார். சில மாதமாக நான் நெருங்கி பழகி வருகிறேன். ஐந்து வருட தொடர்பு என்றால் விஜய் கட்சி ஆரம்பித்த போது பிரசாந்த் கிஷோர் வாழ்த்து தெரிவித்ததாக செய்தி வந்ததா? பேப்பரில் பார்த்தோமா?
இல்லை
ஒரு சின்ன Twitter இல் இந்த மாதிரி விஜய்க்கு வாழ்த்து
இல்லை அவர் சொல்லாட்டினாலும் விஜய் தரப்புலேருந்து பிரசாந்த் கிஷோர் எங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காருன்னு Twitter இல் போட்டுருந்துக்கலாமே.
சொல்லலை. சரி, ஆனால் சில மாதமாக நெருங்கி பழகிறேன்னு சொல்கிறாரு.
ஆமாம்,
அடுத்து பேட்டியில் நீங்கள் விஜயுடனான தற்போதைய தொடர்பை எப்படி சொல்லலாம்? கூட்டணியாக நண்பர் ஆலோசகரா? நாங்கள் நண்பர்கள், சகோதரர்கள், ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று பொது நோக்கத்திற்காக இணைந்திருக்கிறோம். எங்கள் முயற்சி, இங்கே தான் முக்கியமான பாயிண்ட், எங்கள் முயற்சி பீகார் தமிழகத்துடன் நிற்கப் போவதில்லை, இது மேலும் விரிவடையும்.
அப்படின்னா ஒரு தேசிய கட்சியாக கொண்டு போகிறதுக்கான ஒரு திட்டம் இருக்கும்.
பிரசாந்த் கிஷோருக்கு அந்த ஊர்லேயே செல்லுபடி ஆகலை.
நாலு தொகுதியில் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு மூணுல வாஷ் அவுட்டு, ஒன்றுத்துல ஏதோ டெபாசிட்டு. அவர் இங்கே கட்சியை ஆரம்பிக்க போகிறதில்ல, கிளை வந்து இங்கே இருக்க போகிறதில்ல. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து தமிழ்நாட்டுக்கான நடிகர். அவர் ஆந்திராக்கும் நடிகர் கிடையாது, கர்நாடகாவுக்கு நடிகர் கிடையாது. படங்கள் ஒன்றும் மொழி மாற்றம் செய்து அங்கே ரிலீஸ் ஆகலாம். பீகாரில் ஒரு படம் ரிலீஸ் ஆக போகிறதில்ல, அங்கே வந்து ஒரியாவோ இந்தியோ டிரான்ஸ்லேட் பண்ணினா போடலாம். பீகார் தமிழ்நாடு மட்டுமின்றி இன்னும் விரிவடைனா என்ன அர்த்தம்? என்ன புரியலையே? ஏதாவது புரியுதா உங்களுக்கு?
இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா, தேசிய கட்சியாக ஒரு பாஜக, காங்கிரஸ் இதற்கு அடுத்ததாக ஒரு மாற்றாக தேசியத்திலையும் நாங்கள் கால் பதிப்போம் அப்படின்றதுக்காக சொல்கிறாரா?
இல்லை இல்லை, அதான் நீங்கள் அப்படி தேசிய கட்சினா ஒருவேளை ரெண்டு அணி இருக்கும். பாஜக தலைமையில் ஒரு அணி, காங்கிரஸ் தலைமையில் ஒரு அணி, மூன்றாவது ஒரு அணி அமைக்கப் போகிறோம். மூன்றாவது அணிக்கு விஜய் வந்து எங்களோட இருப்பார் சொல்லிட்டு போங்க. பாஜக காங்கிரஸ் அல்லாத மூன்றாவது அணிக்கு நீங்கள் தலைவரா? அப்படின்னா மேலும் விரிவு என்ன? சரி, நீங்கள் சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற,
இல்லை, ஓரளவு மாநில கட்சிகளெல்லாம் ஒருங்கிணைத்து மூன்றாவதாக ஒரு அணி அமைப்போம் அப்படின்னு சொல்லலாம்.
அது கூட வெளிப்படையாக சொல்லலையே. மேலும் விரிவடையும்னா என்ன? தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு தேர்தலை கூட, ஒரு இடைத்தேர்தலை கூட சந்திக்காத விஜய் நீங்கள் வந்து அவரை வச்சுக்கிட்டு நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க. அதாவது இவர் தேர்தல் வியூக வகுப்பாளராக இந்தியா முழுவதும் அறியப்பட்டவர் தான் prashant kishor, மறுக்கலை. ஆனால் இந்த அளவுகோலை வைத்துக்கொண்டு இல்லை இந்த புகழை வைத்துக்கொண்டு இந்த பேட்டி கொடுத்து எதுக்கு கலகம் பண்ணுறீங்க? அதாவது தலைப்பு என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் தவெக தனித்து போட்டி. சரி, அதுக்கு அந்த கேள்வி உள்ள கேள்வி என்னென்ன தலைப்பு இப்படி போட்டாங்க. உங்கள் பார்வையில்,
இல்லை, இந்த பேட்டி இருக்குது, இல்லை கலகம் எங்கே வருதுன்னு கேட்குறேன்.
அதான் நான் பேட்டி சொல்கிறேன், உங்கள் பார்வையில் தவெகவுக்கு எது பெரிய பலவீனம் அல்லது எது பெரிய சவால்? அமைப்பு பலத்தை பெருக்குவதுதான் மிக சவாலாக இருக்கும். அவருக்கு மக்களிடையே பெரிய ரசிகர் பலம் இருக்கலாம், அதை வாக்குகளாக மாற்றுவதற்கு ஒரு கட்டமைப்பு அவசியம், அதுதான் பெரிய சவால். இங்கே தான் வருது கலகம், புரியுதுங்களா? அப்போ என்ன அர்த்தம்?
கட்டமைப்பு இல்லைன்றாரு.
கட்டமைப்பு இல்லைன்ட்ட. ஆனால் இது கடைசி கிளைமேக்ஸில் கேள்வி கேட்குறாங்க, வாக்கு தரவுகள் தமிழக வெற்றி கழகத்திற்கு என்ன சொல்கிறது, இந்த வெற்றி வாய்ப்பை பற்றி சொல்லுங்கள். பதில் சொல்றார், விஜய் தனித்து நின்றால் வெற்றி பிரகாசமாக இருக்கிறது, தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் கட்சியாக பிரகாசமாக இருக்கிற தமிழக வெற்றி கழகம். ஏ, கட்டமைப்பு இல்லை, அது பெரிய சவாலுங்கிற. அப்போ என்ன சொல்லணும்? நாங்கள் ஒரு புள்ளி விவரம் எடுத்தோம், அல்லது எனக்கு ஒரு புள்ளி விவரத்தை விஜய் காமித்தார், யாரோ ஒரு ஏஜென்சி எடுத்திருக்காங்க. எங்கே ஏஜென்சி? ஏன்னா இவர் ஏஜென்சியோட வெக்க பண்ணோம். ஏன்னா இவர் என்ன சொல்கிறார் ஆரம்பத்தில், நான் நான்கு வருடங்களாக எந்த கட்சிக்கும் பணியாற்றுவதில்லை, பணியாற்ற போவதும் இல்லைங்கிறார். சரி, அப்போது விஜய் கட்சிக்கு ஏதோ ஒரு புள்ளி விவரம் கிடைத்திருக்கணும். அந்த புள்ளி விவரத்தை வைத்து கட்டமைப்பு இருக்கிறது. அறுபத்தொன்பதாயிரம் பூத் கமிட்டி அமைத்திருக்கிறார்கள். அறுபத்தொன்பதாயிரம் பூத் கமிட்டி அமைக்கப்பட்டதால் எனக்கு சில புள்ளி விவரம் கிடைத்திருக்கிறது. அப்பெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை தனித்து நின்றே விஜய் பெறுவார். ஒரு புள்ளி விவரத்தை சொல்லு.
அது அதுக்கப்புறம் அதை வச்சு டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போது கட்டமைப்பு இல்லைங்கிற, அது பெரிய சவாலுங்கிற, ஆனால் தனித்து நின்று வெற்றி பெறுவார். எது உண்மை? எதுக்காக இவர் பேட்டி கொடுத்தார்? அடுத்து இன்னொரு கேள்வியில் நிருபர் கேட்குறார், அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெற முடியும் என்பதுதானே ஒரு இயல்பான வாய்ப்பு என்று பேசப்படுகிறது. இந்த கணிப்பை குப்பையில் தூக்கி போடுங்கள். இப்போ நிருபர் ஒரு கேள்வி கேட்குறாரு, அதிமுகவுக்கு
அவருக்கு அதிமுகவுடன் கூட்டணி இயல்பாக இருக்கணுன்றது ஆளும் கட்சிக்கு எதிராக வாக்குகள் பெறணும்னு சொன்னால் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தா அந்த அர்த்தத்தில் கேட்குறாரு.
ஆமாம் கட்டமைப்பு இல்லைன்னாரு, தனித்து நின்னா பிரகாசம்னாரு. இந்த கேள்வி செய்தியாளர் கேட்கும்போது அது தூக்கி குப்பையில் போடுங்கன்னா என்ன அர்த்தம்?
அதிமுகவோட கூட்டணி இல்லைன்றதை தெளிவாக உடைச்சி சொல்கிறாரு.
உடச்சி சொல்லிட்டாரா? குப்பையில் தூக்கி போடுங்க, ஒன்றும் இல்லைன்ட்டார், தனித்து நின்ற வெற்றி அப்படின்ட்டார். ஆ, அருமையான கேள்வி. அடுத்து கேட்குறாரு, விஜய்க்கு வாக்கு சதவீதம் பத்து டு பன்னெண்டு தான் இருக்கும், அதற்கு அதிகமாக கூட இருக்கலாம், ஆனால் தேர்தல் வெற்றி பெறும் அளவுக்கு இருக்குமா? இது கேள்வி. இவர் சொல்றார், தமிழ்நாடு மற்றும் பீகாரின் தேர்தல் முடிவில் எல்லோருக்கும் ஆச்சரியத்தை தரும். ஏன்னா பீகார் வந்து இந்த இறுதியில் நடக்கிறது, இந்த ஆண்டு இறுதியில் தேர்தல் நடக்க போகிறது. பொறுத்திருந்து பாருங்கள், நான் பேசியிலிருந்து விஜய் தனித்து நிற்க விரும்புகிறார். ரொம்ப அண்டர்லைன் கோடிட்டு பார்க்க வேண்டிய வார்த்தை வரி இது. விஜய் தனித்து நிற்க விரும்புகிறார், அது மாறும் என்று எனக்கு தோன்றவில்லை. குறைந்தபட்சம் டிசம்பர் வரை கிடையாது. இதுக்கு எப்படி புரிஞ்சுக்கிறது சொல்லுங்க?
தேர்தல் ஏப்ரல் மேல தானே நடக்கும், இருபத்தாறு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. சரி,
இவர் இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்கும் கிடையாதுன்றாரு.
தனித்து போட்டி எனக்கு பேசியிலிருந்து எனக்கு புரிந்து கொள்கிறேன், அவர் தனித்தான் நிற்க போகிறார், அது மாறும் என்றால் டிசம்பர் வரை இருக்காது. இல்லை தெளிவு இருக்கா?
இல்லை டிசம்பர் வரைக்கும் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன இருக்குது?
ஆ, தெளிவு இருக்கு, தெளிவில்லை. அப்போ prashant kishor தெளிவில்லாமல் விஜய் கட்சி பற்றி ஒரு கட்டமைப்பு பற்றி எதுவும் உள்வாங்காமல் அவருடைய வாக்கு சதவீதத்தை பற்றி எந்த புள்ளி விவரமும் இல்லாமல் அள்ளி விடுகிற இவரோட கணிப்பு தான் தூக்கி குப்பையில் போடணும். செய்தியாளர் கேட்ட கேள்வியை குப்பையில் போட வேண்டாம், இவர் தான் உளறார். தனித்து போட்டின்ட்டாரு, போட்டிக்கு அப்புறம் கட்டமைப்பு இல்லைங்கிறாரு, தனித்து நின்னா பிரகாசங்கிறாரு. ஆனால் டிசம்பர் வரை அவர் கூட்டணி பற்றி பேச மாட்டார். அதுக்கப்புறம் இந்த கேள்விக்கு வலு சேர்க்கும் விதமாக இன்னொரு கேள்வி கேட்கிறார் செய்தியாளர், அதிமுக கட்சி விஜயுடன் கூட்டணி சேர விரும்புகிறதா? இது கேள்வி. அவர் சொல்றாரு, தவெக தனித்து போட்டியிடும் என்று உறுதியாக சொல்ல முடியும். திரும்ப பாருங்களேன், நிலை மாறினால் அந்த முடிவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி அல்லது பிப்ரவரியில் எடுப்போம். இவரும் சேர்ந்து எடுப்போம்னா இவரும் சேர்த்துக்கிறார். சரி, கேள்வி நேரடி கேள்வி, அதிமுகவும் விஜயும் சேருவாங்களா? இல்லை தனித்து போட்டி என்று உறுதியாக சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த முடிவை மாற்றினால் ஜனவரி இல்லை பிப்ரவரியில் இருபத்தி ஆறில் எடுப்பாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்கா? எப்படி முரண்பட்டிருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
இல்லை, தவெகவில் தொடக்கத்திலிருந்தே பேசும்போதே ஒரு திட்டமிட்டு குறிப்பிட்டு விஷயங்களை பின்பாயிண்ட் பண்ணாமலேயே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டாவது ஆண்டு தொடக்க நிகழ்ச்சியில் கூட திமுகன்னு எங்கேயும் குறிப்பிடல, பாஜகன்னு எங்கேயும் குறிப்பிடல, இப்படியே தான் இந்தி வேண்டாம் அப்படின்னும் குறிப்பிடலை, இப்படியே தான் போயிட்டு இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி தான் இவருடைய பேட்டி இருக்குதா?
அதான் சொல்றேன், இவர் எதுக்கு தூக்கி பக்கத்தில் உட்கார வச்சாரு விஜய்?
இல்லை, இப்போ இவர் கட்சியில் இருக்கிறாரா இல்லையா, கட்சிக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு இருக்குது, இவர் கட்சி சார்பாக பேட்டி அளிக்கக்கூடிய அந்த அதிகார வரம்புக்குள்ளே இவர் வராரா அப்படின்றத கேள்வி இருக்குது.
ம்
ஆனால் இதெல்லாம் இல்லைன்றதுக்கு இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, ஆனந்தோடைய அறிக்கை வந்திருக்குது. ஆனால் அது இவருக்கு தான் கொடுக்குறாரான்றது அதுலேயும் தெளிவில்லை.
இல்லை, அந்த கேள்வி அப்புறம் வரும். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும் பேசணும். திமுகவுக்கு இயல்பான மாற்றமாக அதிமுக தானே பார்க்கப்படும். இது செய்தியாளருடைய கேள்வி. பதில் சொல்றார் ஒரு அதிமேதாவி, தேர்தல் வியூக வகுப்பாளர், மோடியை ஆட்சிக்கு கொண்டு வந்தவர், ஸ்டாலினை ஆட்சியில் அமர்த்தியவர், மேற்கு வங்காளத்தில் மம்தாவை ஆட்சிக்கு கொண்டு வந்தவர். இவர் சொல்றார், இந்த தேர்தல் வியூக புலி, இது கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததே தெரியல, அந்த பதிலுக்கு இருக்கலாம். ஆனால் ஒரு புதிய சக்தியாக அவர்கள் வாக்குகளை இழக்கலாம். ஒரு ஒரு புதிய சக்தி வரும்போது அவர்கள் வாக்குகளை இழக்கலாம். உதாரணத்திற்கு டெல்லியில் நீண்ட காலம் காங்கிரஸ் இருந்தது, அதன் பிரதான எதிர்கட்சி பாஜக தான். திடீரென்று அம் ஆத்மி வந்து ஆட்சியை பிடிக்கவில்லையா, இரண்டு கட்சி வீழ்த்தவில்லையாங்கிறார். எங்க டெல்லியும் தமிழ்நாடும் ஒன்றா? அம் ஆத்மி மற்ற மாநிலங்களில் என்ன நிலைமை இருக்குன்னு பாருங்க. டெல்லியில் என்ன நிலைமை யோசித்து பாருங்க. ஒரு கூட்டணி இல்லாமல் அம் ஆத்மி இரண்டு முறை மூன்று முறை வெற்றி பெற்றது. ஆனால் அடுத்த முறை மண்ணை கவ்வி விட்டது. ரெண்டாவது, அங்கே இருக்கிற மக்களுடைய அந்த காஸ்மோபாலிட்டன் லைஃபே வேற. ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடு, ஒரு மொழி சேர்ந்தவர் அல்ல டெல்லி. இது எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக இந்தியா முழுவதும் தேர்தல் வியூகத்தை பார்த்த prashant kishor இது நன்றாக தெரியும். ஆனால் டெல்லி அரசியலை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் புகுத்துறார், எப்படி இங்கே வீழ்த்தலையா அப்படிங்கிறார். அப்போ யோசித்து பாருங்க, இவருக்கு குறைந்தபட்சம் அரசியல் அறிவோ இல்லை தேர்தல் பற்றிய ஒரு புரிதலோ இருக்குதா? தமிழ்நாடு பற்றி இருக்கா? இப்போ ஆனந்த் கேள்விக்கு வருவோம். ஆனந்த் ஒரு மறுநாள் அறிக்கை விடுறார், அதுவும் தினத்தந்தியில் வந்திருக்கு, தினமலரில் ஃப்ரண்ட் பேஜ் வந்திருக்கு. அதாவது வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் தவெக மீது திட்டமிட்டு விஷம கருத்துக்களை பரப்புகிறார்கள், பாண்டிச்சேரி ஆனந்த் கண்டனம்.
யார் இது? இல்லை, யார் பரப்புறதுன்னு கேட்குறேன்.
அதான் தவெகவுடைய பொதுச் செயலர் ஆனந்த் கண்டித்திருக்க ஒரு அறிக்கை விடுறார். இது யாருக்கான கண்டனம், எதற்காக இப்படிப்பட்ட அறிக்கை, எந்த புரிதலுமே இல்லை. அதாவது இந்த அறிக்கையில் இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலர் ஆனந்த் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, தொலைக்காட்சி செய்தி ஊடகங்களில் நடைபெறும் விவாத நிகழ்ச்சிகளில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தலைவர் விஜயால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட கொள்கை பரப்பு மற்றும் செய்தி தொடர்பு நிர்வாகிகள் தெரிவிக்கும் கருத்துக்கள் மட்டுமே கட்சியினுடைய கருத்து மற்றும் நிலைப்பாடாகும். தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத சில அரசியல் கட்சிகள் தங்கள் ஆதரவாளர்களை பத்திரிகையாளர் மற்றும் ஊடகவியலாளர் என்ற போர்வையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவாளராக சித்தரித்து ஊடக விவாதங்களில் பங்கேற்க செய்து திட்டமிட்ட விஷம கருத்துக்களை திணிக்கும் பணியை செய்து வருகின்றன. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சனிக்கிழமை டிவியில் பேட்டி கொடுத்தது பிரசாந்த் கிஷோர். ஞாயிற்றுக்கிழமை அதனுடைய தினத்தந்தி நாளிதழில் பிரிண்ட் வெர்ஷனில் பிரிண்டில் வந்தது அவருடைய பேட்டி, முழுமையான பேட்டி. அதில் ஒரு சில ஜோக்கெல்லாம் விட்டாங்க. அதாவது நிருபர் கேட்குறாரு, எப்படி உங்களுக்கு விஜயுடைய இவ்வளோ தொடர்பு? பீகார்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை செய்ய வருகிற பீகார் இளைஞர்கள் இங்கே இருக்கிற விஜய் படத்தை பார்த்து அவங்க விஜய் ரசிகர்களாக மாறிடுறாங்களாம். அங்கே தேர்தல் வரும்போது அங்கே வந்து இவருக்கு ஓட்டு போடுவாங்களாம். இதை நம்புற மாதிரி இருக்கா?
இல்லை, இப்போ ஒருவேளை அந்த அவர் நம்புறதுனால தான் விஜய் கூட ஒரு கூட்டணி மாதிரி நண்பர் சகோதரத்துவம் அதற்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து இவரு பீகாரில் வந்து விஜயோட ரசிகர்கள் தங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறாரா?
நான் என்ன கேட்குறேன், புஷ்பான்னு ஒரு படம் வந்தது, அல்லு அர்ஜுன் ஹீரோ. தமிழ்நாட்டில் புஷ்பாவுக்கு ரசிகர். நான் கூட அந்த படத்தை பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க, நண்பர்கள் பார்த்துருப்பாங்க. உண்மையிலே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு புஷ்பா.
பீகார் பீகாரில் பெரிய கூட்டம் அது திரண்டது.
ஆமாம், இதை விட விஜயை விட ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்துருப்பாரு அல்லு அர்ஜுன். அங்கே வந்து அந்த புஷ்பா டூ ரிலீஸுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தை பார்த்தோம் நம்ம, தள்ளு முள்ளாச்சு. ஆந்திராவில் தெலுங்கானாவில் எப்படி இருந்தது? சரி, விஜய் மாதிரி அல்லு அர்ஜுன் கூட்டு போக வேண்டியது நீ, அங்கே இதை விட ரசிகர் இருந்திருப்பாங்களே. அதாவது ஒரு சமீபத்தில் ஒரு பேன் இந்தியா திரைப்படத்தில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு குறுகிய காலத்தில் வசூலித்து கொடுத்த படம் புஷ்பா, அல்லு அர்ஜுன். இப்போ அல்லு அர்ஜுனுக்காக பீகாரில் வந்து கட்சிகள் ஓட்டு போட்டுருவாங்களா? அந்த வேறு கட்சி தொண்டர்கள் அல்லு அர்ஜுனுக்காக வேறு கட்சியில் இருக்க தொண்டர்களோ இல்லை குடும்பத்தினரோ ஓட்டு போட்டுருவாங்களா? யதார்த்தம் என்ன? நம்புற மாதிரி இருக்கா? சரி விட்டுருங்க, ஆனந்த் பிரச்சனைக்கு வருவோம். அதாவது இந்த ஆனந்த் கொடுத்த அறிக்கை எப்படி தெரியுமா இருக்குது? ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா, என் ராசாவின் மனசிலேன்னு ஒரு திரைப்படம். அதில் கவுண்டமணி ஒரு ஒரு சின்ன ஜமீன்தார் கேரக்டரில் வருவார். கவுண்டமணி வீட்டுக்கு ஒரு பிச்சைக்காரன் வந்து சாப்பாடு கேட்டிருப்பான். வந்து அம்மா கஞ்சிந்தா ஊற்றுங்கன்னு, ஒன்றும் பழைய சோறில் கஞ்சியில் போயான்னு சொல்லி கவுண்டமணி மனைவி அவரை விரட்டுவார். அவர் வெளியே போயிட்டுருப்பார். அப்போ எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு பட்டாப்பட்டி ட்ரௌசர் போட்டு அன்றாயிரோட வருவார். சட்டையெல்லாம் இருக்காது, வேட்டி இருக்காது. என்னடா சொன்னா, அந்த வீட்டுக்கு போனியா, என்னடா சொன்னான்? பழைய கஞ்சி கேட்டேன் ஏச்சம்மா, ஊற்ற மாட்டேன்ட்டாங்க. அப்படியா சொன்னா வா போலான்ட்டு பிச்சைக்காரனை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்த பிறகு பொண்டாட்டி கூப்பிடுவார், ஏய் இங்கே வாடி, என்னடி சொன்னேன் இவங்கிட்டன்னு. பழைய சோறு கேட்டான் இல்லைன்னு சொன்னேன். அதை சொல்கிறதுக்கு நீ யார், இந்த வீட்டில் நீ வச்சா சட்டமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன் சோறு இல்லை போடாம பாரு, தூண் துப்பிட்டு போயிடுவான். அதாவது பிரசாந்த் கிஷோரை கூட்டிக்கிட்டு வந்து ரெண்டாவது ஆண்டு தொடக்க விழாவில் விஜய்க்கு பக்கத்தில் இடதுபுறமாக அமர்த்தி வைத்தது யார்?
விஜய் தான். அந்த prashant kishor தான் தினத்தந்தி டிவிக்கும் தினத்தந்தி நாளிதழும் பேட்டி கொடுத்து வெளியே வருது. சரி, மறுநாள் அறிக்கை விடுறீங்களே, மறுநாள் வந்து நம்ம எப்படி புரிஞ்சுப்போம்? நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, prashant kishor பேட்டிக்காகத்தான் ஆனந்த் இப்படிப்பட்ட அறிக்கை விட்டிருப்பதாக நான் கருதுகிறேன். காரணம், தனித்து போட்டி, யாருடன் கூட்டணி இல்லை என்று வருகிற இந்த செய்தி தொண்டர்கள் மத்தியில் ஒரு சோர்வை ஏற்படுத்திவிடும் என்று பயந்து கொண்டு ஆனந்த் இப்படிப்பட்ட அறிக்கை விஜயோட அனுமதியின் பேரில் விட்டிருக்கிறார். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், அப்படி ஒரு பொதுவான ஒரு அறிக்கை விட்டால், நேற்று ஒரு தொலைக்காட்சியில் இப்படி ஒருத்தர் பேட்டி கொடுத்தார், அந்த பேட்டிக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அவருடைய தனிப்பட்ட கருத்து, கட்சி இதை வந்து கட்டுப்படுத்தாது அப்படி தான் சொன்னீங்களா? எதுவுமே இல்லை. அப்போது இல்லை வேறு ஏதாவது ஒரு நாளிதழ், ஒரு வார இதழ், ஏதோ ஒரு பத்திரிக்கையில்
இல்லை, இவர் சொல்கிறது வந்து பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் இவங்க தவெகவுக்கு எதிராக தாவேக்காவினர் போன்ற ஒரு போர்வையில் இவர்கள் பேசுகிறார்கள் அப்படின்றாரு. அந்த பத்திரிகையாளர் யார், ஊடகவியலாளர் யாருன்றது தெரியல.
இல்லையா? அப்படி எதுவுமே இல்லைங்க.
ம்
என்னங்க, அதை பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்.
ம் இல்லை, இதில் இன்னொரு எதுன்னா, தவெகவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட கொள்கை பரப்பு செயலாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள் இவர்கள் பேசுவது மட்டுமே கருத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டும்ன்றாங்க. இவங்க கூட்டணியை பற்றி எந்த கட்சியிலும், தவெகவை விட்டுடலாம், மற்ற எந்த கட்சியிலையுமே செய்தி தொடர்பாளர் கூட்டணி குறித்து பேச போகிறதில்ல. அது தலைமை தான் முடிவெடுக்கும்னு சொல்ல போகிறாங்க. அதே நிலைப்பாட்டை தானே தாவேக்காவிலையும் மேற்கொள்வாங்க.
ஆமாம்,
இதில் எப்படி கருத்தை எடுத்துக்க முடியும்?
நான் என்ன கேட்குறேன், ரொம்ப வெளிப்படையாக கேட்குறேன். இந்த கவுண்டமணி ஜோக்கெல்லாம் கூட விட்டுருவோம். prashant kishor யார்? எதுக்கு அவர் வந்து தனித்து போட்டின்னு அவர் அறிவிக்கணும்? உங்கள் கட்சியில் சொல்கிறதுக்கு திராணி இல்லையா? தகுதி இல்லையா? தைரியம் இல்லையா? நான் என்ன கேட்குறேன், உங்கள் கட்சிங்க தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கட்சி, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் அல்லது ஏதோ உங்கள் கட்சியுடைய நிர்வாகி சொன்னால் பரவாயில்ல, எதுக்கு பீகார்காரை கூட்டிகிட்டு வந்து தனித்து போட்டின்னு அறிவிக்கிறீங்க? அப்போ விஜய்க்கு என்ன தைரியமே இல்லையா? எனக்கு புரியல. அதாவது ஒரு கட்சியினுடைய நிர்வாகி போல அவர் அந்த பேட்டியை கொடுத்திருப்பது உங்களுக்கு தான் சங்கடம் வந்திருக்கும். அப்போது அது வெளிப்படையாக சொல்லாமல்ல, prashant kishor அவர் தனிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே? ஏன் சொல்ல? முழுக்க முழுக்க, அதாவது முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோரையும் கோவிச்சிக்காம பொதுமக்கள் மத்தியில் ஒரு அந்த பேட்டி தான் சொல்லியிருப்பார் அப்படின்னு யூகிச்சுக்கணும். prashant kishor சொன்ன பேட்டியை தான் ஆனந்த் சொல்லியிருக்கார் அப்படின்னு நம்மளா புரிஞ்சுக்கணுமா? இதெல்லாம் வந்து ஒரு தெளிவான அரசியலுக்கு எடுத்துக்காட்டா. தயவு செய்து உங்கள் கட்சி நிர்வாகிகள், பொதுச் செயலாளர் அல்லது துணை பொதுச் செயலாளர் அல்லது பொருளாளர் யாரோ ஒருத்தர் தெளிவாக பேட்டி கொடுங்க. அடுத்த பத்து மாதங்களில் தேர்தல் வரப்போகிறது. இன்னும் இருபத்தைந்து மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் இல்லை, இன்னும் பூத் கமிட்டி மாநாடு அறிவிக்க போகிறீங்க. அவங்களாம் வந்து தேர்தலில் எப்படி வேலை பார்க்கணும், என்ன வேலை பார்க்கணுன்றதெல்லாம் விட்டுட்டு கூட்டணி வருமா வராதா, உங்கள் உங்கள் தலைமையில் கூட்டணி அப்படின்றது யார் சொல்லணும்?
விஜய் தலைமையில் கூட்டணின்றது யார் சொல்லணும்?
தாவேகல்னு தான் சொல்லணும்.
ஆ அப்போது அந்த prashant kishor யார்? எதுக்கு இப்படி தேவையில்லாமல் எங்கிருந்தோ ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு வந்து நீங்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நீங்கள் அவர் ஏதாவது ஒரு கட்சி பொறுப்பில் இருந்தாலும் பரவாயில்ல, பீகார்லேருந்து வந்து உங்களுக்கு சொல்லும்போது இது அந்நியப்பட்டு போகிற ஒரு முயற்சி. இந்திக்காரனையும் பிடிக்காது, தமிழ்நாட்டுக்கு இந்தியும் பிடிக்காது. தேவையில்லாமல் ஒரு சிக்கலை நீங்களே எடுத்து பூசிக்கொள்ளாதீர்கள், வந்து தேவையில்லாத அதில் போய் மாட்டிக்கொள்ளாதீங்க.
நன்றி.
நன்றி.